வணக்கம், நான் தான் உங்கள் பால்ராஜ். நம்ம வாழ்க்கையில் வந்து எவ்வளோ நாட்கள் வந்து விரதம் இருக்கிறோம். அந்த விரதம், ஆடி பதினெட்டு விரதம், அம்மனுக்கு விரதம், ஸோ இப்படி ஒவ்வொரு இதுக்கும் நம்ம விரதம் இருந்துகிட்ருக்கோம்ல. சிவராத்திரி விரதம் அப்படின்னா என்ன, என்னென்ன வழிபாடு செய்யணும், அது எப்படியெல்லாம் இருந்தால் நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி நம்மளோட பரமசிவன் ஒருத்தர் நண்பர் இருக்காருங்க. ஸோ அவர்கிட்ட தெரிஞ்சுக்கிறக்காண்டி இன்றைக்கி நான் அவரை நேரில் சந்திக்கிறக்காண்டி வந்திருக்கேன். வணக்கம்.
வணக்கம்.
எதன் அடிப்படையில் சிவராத்திரியை சித்தர்கள் வழிபட கூறினார்கள்? உங்களோட கருத்துக்கள் கூறுங்கள்.
சித்தர்கள், ஞானிகள், முனிவர்கள் இவங்கெல்லாம் நமக்கு வந்து சிவராத்திரியை வானிலையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எந்தெந்த நிலையில இருக்கு அதன் அடிப்படையில நமக்கு சிவராத்திரியால குறிச்சு கொடுத்துருக்காங்க. அதாவது பிக் பேங் தியரி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அண்ட வெடிப்பு அல்லது பெரு வெடிப்பு அப்படி ஒன்று நடந்துதான் இந்த பிரபஞ்சமே உருவாச்சு. சூரியன் தன்னைத்தானே சுற்றி கொண்டு அந்த அண்ட வெடிப்பு நடந்த புள்ளியை சுற்றி வருது. பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி வருகிறது. சந்திரன் தன்னைத்தானே சுற்றி கொண்டு பூமியை சுற்றி வருகிறது. வருஷத்துல ஒரு நாள் மட்டும்தான் அந்த அண்ட வெடிப்பு நடந்த புள்ளியும் சூரியனோட மையப்புள்ளியும் சந்திரனோட மையப்புள்ளியும் பூமியோட மையப்புள்ளியும் ஒரே நேர்கோட்டில் வந்து அமரும். அந்த நாளை தான் சித்தர்கள் மகா சிவராத்திரி அப்படின்னு நமக்கு குறிச்சு கொடுத்துருக்குறாங்க. மேலும் அந்த நாளில் ஈத்தர்னு ஒரு சக்தி பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்திலிருந்து பூமியை நோக்கி ஸ்ப்ரிங் தன்மையோட வருது. அன்னைக்கு அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு தான் அதோட முழு எஃபர்ட்டும் முழு பொட்டன்ட்டோட நம்ம பூமியை நோக்கி பிரபஞ்சத்திலிருந்து அது வருது. ஸ்ப்ரிங் தன்மையில் இருக்கக்கூடிய ஈதரோட அபரித சக்தியை நம்ம முழுசா பெறணும் அப்படின்னா அந்த நாள் இரவு முழுவதும் நம்ம கண் விழித்து விரதம் இருந்து முதுகு தண்டை நேராக நிமித்தி வச்சு நம்ம வந்து தியானம் இருந்தாலே நம்மளோட நமக்கு அந்த சக்தி முழுசும் நமக்கு கிடைக்கும் அந்த நாளில்.
ஒரு சித்தர்களுக்கு மட்டும்தான் இந்த சக்தி கிடைக்குமா, பொதுமக்களுக்கு கிடைக்காதா? உங்களோட கருத்து என்ன?
அதாவது விரதம் இருந்து முதுகெலும்பை நேராக நிமித்தி வச்சு தியானம் பண்றவங்களுக்கு அந்த ஈத்தருங்கிற அபரித சக்தி முழுமையாக கிடைக்கும். அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு, அந்த நாள் முழுவதும் கண் விழித்திருந்தாலே நம்ம பயபக்தியோட கோயிலில் நாலு கால பூஜைகளில் நம்ம வந்து மனசை வந்து நம்ம கோயிலில் தான் நம்ம வந்து நம்ம ரொம்ப சாந்தமாக வச்சுருப்போம், ரொம்ப நல்லது நினைப்போம், பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்குவாங்க. அப்படி பூஜையில் கலந்துக்கிறவங்களுக்கும் அந்த சக்தி ரிசீவ் ஆகும். ஆனால் விரதம் இருந்து முதுகு தண்டை நேராக நிமித்தி வச்சு தியானம் பண்ணுறவங்களை விட அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். அவ்வளோதான் பெரிய வித்தியாசம் கிடையாது.
அப்போ நம்ம வந்து ஆலயத்தில் போய் தான் வழிபட வேண்டுமா, வீட்டில் இருந்தே வழிபடலாமா சிவராத்திரிக்கு? உங்களோட கருத்து என்ன?
அதாவது உடல்நிலை ஒத்து வராதவங்க, வயதானவர்கள் கோயிலுக்கு போகணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த நாளில் அவங்களால முடிஞ்ச அளவு சேர்லையோ சோஃபா செட்டில் கூட உட்காந்துக்கலாம். கம்ஃபர்டபுளான பொசிஷன், முதுகெலும்பு நேராக நிமித்தி வச்சு தான் உட்காரணும்னு அவசியம் கிடையாது. கம்ஃபர்டபுளான பொசிஷனில் உட்காந்து முழு விரதம் இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. அவங்க வந்து பாலோ அல்லது பழங்களோ சாப்பிட்டு, ஆனால் குறைஞ்சபட்சம் வயிறு பாதிக்கு மேலேயாவது காலியாக இருக்கிற அளவு பார்த்துக்கிட்டு, அதே டயத்தில் நம்ம எனர்ஜி லாஸ் பண்ணிடாத அளவுக்கு அப்பப்போ நமக்கு பாலும் பழங்களும் சாப்பிட்டு வீட்டில் அவங்க அமைதியாக உட்காந்துருந்து விரதம் கடைபிடிச்சாலே அவங்களுக்கும் அந்த சக்தி ஓரளவு இல்லை சொல்லக்கூடிய அளவுக்கு கிடைக்கும்.
இப்போ இருக்கிற இளைய தலைமுறைக்கு சிவராத்திரி பற்றி நீங்கள் என்ன விளக்கம் கூற உள்ளீங்க? இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக கூறுங்க.
அதாவது பக்தி மார்க்கத்தில் சிவராத்திரி அன்னைக்கு கோயிலுக்கு போகிறாங்க, ஞான மார்க்கத்தில் நம்ம தியானம் இருக்க சொல்லியிருக்கிறோம். பக்தி மார்க்கமா ஞான மார்க்கமா இல்லை சயின்டிஃபிக்கலி நம்ம வந்து எது பெனிஃபிட்டு இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணாமல் முழு நம்பிக்கையோட விரதம் இருந்து சிவனை நினச்சி நம்ம அன்னைக்கு கண் விழித்திருந்தாலே நமக்கு அந்த ஈத்தரோட சக்தி, அபரித சக்தி நமக்கு ரிசீவ் ஆகும் அப்படிங்கிறத நான் ரொம்ப மகிழ்ச்சியோட எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன்.
இது வரைக்கும் சிவராத்திரி பற்றி எனக்கு விளக்கங்கள் பொதுமக்களுக்காண்டியோ நண்பர்களுக்காண்டியோ எல்லாத்துக்கும் நீங்கள் தெளிவான ஒரு விளக்கங்கள் கூறினதற்கு ரொம்ப நன்றி.